விஜய் பயங்கர கோவமாக கேட்குறாரு. இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை உண்மையை சொல்லுங்க அப்படின்னு அப்படியே சொல்கிறாரு. உடனே சாரதா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உங்கள் பாட்டி வந்து தான் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ண சொன்னாங்க. இப்போது என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அங்கே விட்டால் கூட பணத்துக்காக தான் உன்னோட பொண்ணு மாசமானாலான்னு கேட்பாங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும், அதனால் வேண்டாம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய்க்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாரு காவேரி, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா, பாட்டி இப்படிலாம் உன்னை மிரட்டினாங்களா? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, ஏன் நீ சொல்லலை? என்னை விட்டு விலகணும்னு எதுக்கு நினச்ச அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்க, பாட்டி எதுவும் வேணும்னு செய்யலை, அவங்க உங்கள் மேலே இருக்க பாசத்தில் தான் அப்படி பண்ணாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து இப்போது காவேரியை கூட கூட்டிகிட்டு போகலை, நான் எல்லா பிரச்சனையும் போய் சரி பண்ணிவிட்டு பாட்டியை எல்லாமே நான் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் காவேரியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. போன உடனே வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து அவங்க சித்தப்பா வராரு. அதை பார்த்த உடனே விஜயோட தாத்தா கேட்குறாரு, நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு அஜய் அப்பாவை பார்த்து கேட்குறாரு. உடனே பாட்டி சொல்கிறாங்க, என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? அவர் பாவம் சாப்பாடு கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அதனால தான் நான் வர சொன்னேன். ஏங்க இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க? அவர் எப்படி பார்த்துக்கிட்டாரு நம்ம விஜயை, ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போவார், ஒரு புள்ள மாதிரி தானே வளர்த்தாரு, அதுக்காக அவரை வீட்டை விட்டு அனுப்பிட்டோம், அதெல்லாம் வேண்டாங்க, இனிமேல் அவர் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்பா அவர் ரொம்ப கஷ்டப்படுறாருப்பா, அவர் என்னை அங்கே வாந்தாப்பா கூப்பிட்டாரு, நான் தான்ப்பா இங்கே வர சொல்லிட்டாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே தாத்தாக்கு இன்னும் கோபம் அதிகமாக வருது. இங்கே பாருங்கள், எந்த முடிவும் நான் எடுக்க முடியாது, விஜய் வந்து இங்கே இருக்க சொன்னால் மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே விஜய் வராரு. வந்தவுடனே அஜயோட அப்பாவை பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு கேட்குறாரு. என்ன விஜய் இவ்வளோ கோவப்படுற, எதுக்காக நீ கோவப்படுற? சித்தப்பா தானே விடு, ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, இப்போ சரியாயிடுவார் விடு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. உங்கள் எல்லாருக்குமே என்னை முதுகு பின்னாடி குத்தணுன்றது தானே ஆசை அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்டோன்னே பாட்டி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. யார் விஜய் உன்னை அப்படி பண்ணாங்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஏன் பாட்டி, நீங்கள் தான் அப்படி பண்ணீங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பாட்டி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. நான் என்ன விஜய் உன்னை பண்ணேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், காவேரி கிட்ட போய் என்ன சொன்னீங்க? என்னை டிவோர்ஸ் பண்ணணும்னு சொன்னீங்களா? என்கிட்ட ஏதாவது சொன்னீங்களா? சொல்லாமல் எதுக்கு இந்த வேலையை பார்த்தீங்க? அப்போது காவேரி என்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படி தானே அப்படின்னு விஜய் அப்படியே கத்துறாரு. இல்லை விஜய், உன்னோட நல்லதுக்கு தான் நான் பண்ணேன். அந்த காவேரியால் எவ்வளோ பிரச்சனை நீ பார்த்தியா? இல்லைனா அந்த பசுபதி உன்னை எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்த போகிறான்? காவேரி உன் கூட இருக்கிறது ஒரு தலைவலி, அதனால தான் நான் வேண்டான்னு நினச்சேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய்க்கு கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த விஷயம் தாத்தாக்கு கூட தெரியும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு.
என்ன தாத்தா பாட்டி சொல்கிறதுலாம் உண்மையா, உங்களுக்கும் தெரியுமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அப்படியே தாத்தா பார்க்குறாரு. இல்லை விஜய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லாயரை கூட்டிகிட்டு வந்தாங்க, அது மட்டும்தான் எனக்கு தெரியும், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே விஜய்க்கு இன்னும் கோபம் அதிகமாக வருது. அப்போது நீங்கள் காவேரியை ஏற்றுக்க மாட்டீங்க, அது அப்படி தானே? சரி, இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட பேச தயாராகவே இல்லை, காவேரியை நான் இங்கே கூட்டிகிட்டு வரவே மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. விஜய் இங்கேருந்து போகாத விஜய், நான் தாத்தா பாட்டி இந்த சொத்து எதுவுமே வேண்டாமா உனக்கு அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை, நான் இங்கேருந்து போகிறேன், உங்ககிட்ட நான் பேச தயாராகவே இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியே தாத்தா தடுக்கிறாரு. போகாத விஜய், போகாத, எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லிட்டு. விடுங்க தாத்தா, நான் இனிமேல் இங்கே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.